விஞ்ஞான சாகச இன்னும் எவ்வளவோ இருக்கு.
வணக்கம். நான் இசையரசு, Uyar Sathya Gnanalayamத்தில் பயிலும் மாணவன். ஐயா குரு சைதை ராமலிங்கனார் திருவடிகளை தொழுது குரு பிரேம் ஐயாவை வணங்கி உங்களுடன் சில ஆன்மீக கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள எண்ணுகிறேன். நாம் அனைவரும் அறிந்த பாரதியார் பன்முகத்தன்மை கொண்டவர். அவர் கவிஞர், சுதந்திர தீக்கு வித்திட்டவர், ஜாதிய கொடுமைகளை எதிர்த்தவர். இவை தவிர நான் கடந்து வந்த ஞானிகளில் அவரும் ஒரு ஞானி. இதை அவரது பாடல் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறேன். ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகாள், பல்லாயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் உண்டாமேனில் கேளீரோ. ஆயிரக்கணக்கான கடவுளர்கள் இருக்கின்றன என்று நினைந்து ஒவ்வொரு கடவுளாக தேடி திரியும் மூடர்களே, பல ஆயிரம் வேத நூல்கள் கற்று அறிந்த அறிவே கடவுள் என்கிறார். அதையே எதனோடும் நின்றோங்கும் அறிவொன்றே தெய்வமென்று ஓதி அறியீரோ. எல்லாவற்றுக்குள்ளும் பொருந்தி ஓங்கி நிற்கின்ற உணர்வு நிலையாக அறிவு மட்டுமே கடவுள். மேலும் சுத்த அறிவே சிவமென்று கூறும் சுருதிகள் கேளீரோ, பல பித்த மதங்களிலே தடுமாறி பெருமை அழிவீரோ. சமய சடங்குகளில் சிக்கி நிலைகுலையும் மனிதர்களே, தூய அறிவாகிய பூரண விழிப்புணர்வு நிலைதான் சிவநிலை என்று சொல்லுகின்ற வேத வாக்கியங்களை நீங்கள் கேட்கவில்லையா என்று கேட்கிறார். போந்த நிலைகள் பலவும் பராசக்தி பூணும் நிலையாமே, உபசாந்த நிலையே வேதாந்த நிலையென்று சான்றவர் கண்டனரே. இங்குள்ள அநேக கடவுள் தோற்றங்கள் எல்லாம் பராசக்தி எடுக்கின்ற வடிவங்களே ஆகும். மனம் தணிந்து இருக்கின்ற பேரமைதி நிலையே மெய்மை நிலை என்கிறார். கவலை துறந்திங்கு வாழ்வது வீடென்று காட்டும் மறைகளெல்லாம் நீவிர் அவலை நினைந்து உமி மெல்லுதல் போல் இங்கு அவலங்கள் புரிவீரோ. கவலைகளை விட்டொழித்து விட்டு இவ்வுலகில் வாழ்ந்திருப்பதுதான் முக்தி நிலை. ஆனால் அவலை நினைத்து உமியை சாப்பிடுவது போன்று இறந்த பின் முக்தி பெறலாம் என்றெண்ணி பயனற்ற காரியங்களை செய்து கொண்டிருப்பீர்களோ என்று நம்மை சாடுகிறார்.
மெல்ல மெல்ல பல தெய்வங்கள் கூட்டி வளர்த்து வெறு கதைகள் சேர்த்து பல கள்ள மதங்கள் பரப்புவதற்கு ஓர் மறை காட்டவும் வல்லீரோ என்ற பாடலில் கொஞ்சம் கொஞ்சமாக அநேக கடவுள்களை இணைத்து நீளமாக்கி அர்த்தமற்ற கதைகளை புனைந்து வஞ்சகமுடைய பல கோட்பாடுகளை பிரச்சாரம் செய்வதற்கு ஆதாரமாக ஒரு வேதத்தை எடுத்துக்காட்ட முடியுமா என்று கேட்கிறார். உள்ளது அனைத்திலும் உள்ளொளி ஒளிந்திடும் ஆன்மாவே இங்கு கொள்ளற்கு அரிய பிரமம் என்றே மறை கூவுதல் கேளீரோ. இருப்பவை எல்லாவற்றிலும் உள் கலந்திருக்கின்ற ஜோதியாக சுடர்விடுகின்ற ஆத்மாவையே சிந்தனைக்கு எட்டாத பரம்பொருள் என்று நீங்கள் கேட்கவில்லையா என்று புரிய வைக்கிறார். ஒன்று பிரமம் உளது உண்மை அஃதுன் உணர்வெனும் வேதமெலாம் என்றும், ஒன்று பிரமம் உளது உண்மை அஃதுதான் உணர்வெனக் கொள்வாயே. கடவுள் ஒன்று உள்ளது, அது உண்மை. அந்த கடவுள் சுத்த அறிவுமயமான பூரண விழிப்புணர்வு நிலையை தவிர வேறொன்றும் இல்லை. அதுவே உன் அறிவு என்று அறிந்து கொள்வாயாக. அறிவே தெய்வம் என்ற தலைப்பில் இந்த பாடல்களை பாடியுள்ளார். பாரதியின் ஞானியின் நிலைப்பாட்டில் இது ஒரு துளி மட்டுமே என்று எனது பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
USG channel subscribe மற்றும் காமெண்ட் செய்யவும். Unity is uniformity. Thanking for everything.